கதிரவனுக்கு பிறந்த கலங்கரை விளக்கு, கதிரவனுக்கு பிறந்த கலங்கரை விளக்கு. ஒரு வெண்தாடியில் நெசவு நெய்து வேட்டி சட்டை அணிந்தவன் தளபதி.
ம்.
ஒரு வெண்தாடியில் நெசவு நெய்து வேட்டி சட்டை அணிந்தவன். தமிழர்கள் வாசிக்கும் தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தி. பகுத்தறிவு பாதையில் ஓய்வில்லாமல் உருண்டோடும் திருவாரூர் தேர்.
தேர்.
அனைத்து தமிழர்களின் அடையாள அட்டை.
ஆ.
அனைத்து தமிழர்களின் அடையாள அட்டை. வளையல்களால் உடைக்க முடியாத வானவில், வளையல்களால் உடைக்க முடியாத வானவில். கலைஞர் நிரப்பப்படாத பக்கங்களின் நெஞ்சுக்கு நீதி.
ஆ.
கலைஞர் நிரப்பப்படாத பக்கங்களின் நெஞ்சுக்கு நீதி. கூழாங்கல்லை நட்டு வைத்தால் கோபுரம் முளைக்காது. கூழாங்கல்லை நட்டு வைத்தால் கோபுரம் முளைக்காது. முதல்வரின் புன்னகைக்கு முகமூடி கிடையாது. அவரால் தமிழ்நாட்டு பெண்கள் இன்று ஆயிரத்தில் ஒருத்தி அல்ல, ஒருத்திக்கு ஆயிரம். என்ன அதிசயம், என்ன அதிசயம் இது! தாமரையில் தண்ணீர் தான் ஒட்டாது, இப்பொழுது இலையே ஒட்டவில்லை. அண்ணாமலை குகை வாயில் அணைந்த தீபம், அண்ணாமலை குகை வாயில் அணைந்த தீபம். சம்சாரியின் பேச்சை கேட்டு சமத்துவத்தை அடகு வைத்தவர். மாற்றான் தோட்டத்துக்காக காத்திருக்கும் மாம்பழம், மாற்றான் தோட்டத்துக்காக காத்திருக்கும் மாம்பழம். இன்னும் எதிரி கட்சிகள், உதிரி கட்சிகள் அனைத்தையும் அடைப்புக்குறிக்குள் பூட்டி வைத்து வியப்புக்குறியாய் வெல்லப்போவது எங்கள் சூரியனுக்கு பிறந்த சுந்தர புருஷன். நமக்கு நமக்கு நாற்பது எல்லை, அது தோற்பது இல்லை.
தோற்பது இல்லை. ஆ.
நாற்பது எல்லை, இனி தோற்பது இல்லை. வாக்காள பெருமக்களே, உங்கள் ஆள்காட்டி விரலுக்கு என் ஆயிரம் வணக்கம்.
ம், ஆ,
உங்கள் ஆட்காட்டி விரலுக்கு என் ஆயிரம் வணக்கம். விண்மீன்கள் ஓட்டு போட்டால் வெண்ணிலா ஜெயிக்கும். பூக்கள் ஓட்டு போட்டால் வண்டுகள் ஜெயிக்கும். தாலாட்டு ஓட்டு போட்டால் தாய்ப்பால் ஜெயிக்கும். வார்த்தைகள் ஓட்டு போட்டால் வாக்கியம் ஜெயிக்கும். பனித்துளிகள் ஓட்டு போட்டால் பருவமழை ஜெயிக்கும். புல்வெளிகள் ஓட்டு போட்டால் மூங்கில் மரம் ஜெயிக்கும். மணல் வெளிகள் ஓட்டு போட்டால் பாலைவனம் ஜெயிக்கும். பறவைகள் ஓட்டு போட்டால் வேடந்தாங்கல் ஜெயிக்கும். பட்டாம்பூச்சிகள் ஓட்டு போட்டால் வானவில் ஜெயிக்கும். நீங்கள் பகல் முழுதும் ஓட்டு போட்டால் சூரியன் ஜெயிக்கும்.
ஆ.
ஆதலால் ஓட்டு போடுங்கள். நமக்கு நாற்பது எல்லை, அது தோற்பது இல்லை.
ம்.
சூரியனுக்கு ஓட்டு கேட்க இரவில் வந்திருக்கிறேன்.
எப்படி?
சூரியனுக்கு ஓட்டு கேட்க இரவில் வந்திருக்கிறேன். இரவு என்பது சூரியனின் முதுகு பகுதி. இரவு என்பது சூரியனின் முதுகு பகுதி. இது ஆண்டவனுக்கே அறிமுகமான அண்ணன் சேகர் பாபுவின் தொகுதி. அண்ணன் வேட்டி சட்டை அணிந்த வெள்ளை மாளிகை. அவர் நெருக்கமானவருக்கு விபூதி, இறுக்கமானவருக்கு சாம்பல். அவர் நெருக்கமானவருக்கு விபூதி, இறுக்கமானவருக்கு சாம்பல். ரயில் நிலையம், பேருந்து நிலையம், கடல் நிலையம். ரயில் நிலையம், பேருந்து நிலையம், கடல் நிலையம், மூன்று நிலங்களையும் ஆசீர்வதிக்கும் ஆசீர்வதிக்கும் அறநிலையம் நீங்கள்.
ஆ
மூன்று நிலையங்களையும் ஆசீர்வதிக்கும் அறநிலையம் நீங்கள். குங்கும வார்த்தையால் உங்கள் புன்னகை முகத்திற்கு பொட்டு வைக்கிறேன்.
ஆ
ஐயா அப்துல் காதர் அவர்கள் ரமலான் மாதத்தில் பிறை நிலாவின் தலைமையில் ரமலான் மாதத்தில் பிறை நிலாவின் தலைமையில் நட்சத்திரங்களின் நடுவே ஒரு கவிராத்திரி, நட்சத்திரங்கள் நடுவே ஒரு கவிராத்திரி. ஐயாவின் ஒவ்வொரு உச்சரிப்பிலும் ஒரு கோடி தமிழ் மணக்கும். கண்ணீரையும் தேன் துளியாய் மாற்றத் தெரிந்தவர், வார்த்தை வள்ளல். உலகமே அறிந்த உமறு புலவருக்கு, உலகமே அறிந்த உமறு புலவருக்கு கபிலனின் கவிதை வணக்கம். தளபதி தளபதி முத்துவேலின் பேரப்புதல்வன், முன்னேற்ற கழகத்தின் மூன்றாம் முதல்வன்,
ஆ ஆ
முன்னேற்ற கழகத்தின் மூன்றாம் முதல்வன், தர்ப புல்லை மேயாத தமிழ்நாட்டு தாய் சிங்கம், தர்ப புல்லை மேயாத தமிழ்நாட்டின் தாய் சிங்கம், பிள்ளையார் சுழி போடாத உடன்பிறப்பு கடிதம், சங்கத்தமிழ் ஈன்ற பிள்ளை தமிழ், ஒரு சக்கர நாற்காலிக்கு பிறந்த சர்க்கார் நாற்காலி, ஒரு சக்கர நாற்காலிக்கு பிறந்த சர்க்கார் நாற்காலி.
ஆ ஓ
அனைவரையும் அம்பேத்கராய் படிக்க வைக்க,
ஆ
அனைவரையும் அம்பேத்கராய் படிக்க வைக்க தமிழ்நாட்டையே ஒரு நூலக மாவட்டமாய் மாற்றிய எங்கள் எழுத்ததிகாரம் தலைவர். தமிழரின் வெற்றிடத்தை வெளிச்சமாக்கிய சூரிய பேனாவின் மின்சார கையொப்பம்.
ம்
தாய் தாலாட்டுவால் தாயையை தாலாட்டும் இலவச பேருந்து.
ஆ
நடைப்பயணத்தால் அனைவரையும் சுற்றி வரும் ஆயிரம் கால் மண்டபம். கரிகால குயில் ஊதிய புன்னகை புல்லாங்குழல். கதிரவனுக்கு பிறந்த கலங்கரை விளக்கு. கதிரவனுக்கு பிறந்த கலங்கரை விளக்கு. ஒரு வெண்தாடியில் நெசவு நெய்து வேட்டி சட்டை அணிந்தவன்.
ம்.
தளபதி ஒரு வெண்தாடியில் நெசவு நெய்து வேட்டி சட்டை அணிந்தவன். தமிழர்கள் வாசிக்கும் தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தி. பகுத்தறிவு பாதையில் ஓய்வில்லாமல் உருண்டோடும் திருவாரூர் தேர்.
தேர்.
பெரியாரின் கைத்தடியை முதுகெலும்பாய் கொண்டவன். பெரு வெள்ளத்தை எதிர்க்க வேட்டியை மடித்து கொண்டு வீதிக்கு வந்தவன். ஒரு பல்லவியை இழந்த பின்னும் ஒரு பல்லவியை இழந்த பின்னும் தமிழ்நாட்டை அணுபல்லவியாய் ஆள்பவன். அண்ணா கலைஞர் என்னும் எதுகை மோனையால் எழுதிய மக்கள் மனப்பாடம் செய்து கொண்ட மரபு கவிதை.
சரி.
சிறுத்தைகள் காவல் காக்கும் கழக தளபதி. கலைஞரின் தமிழை சுமந்து செல்லும் காகித ஓடம். மக்கள் மனதை ஈரமாக்கி உழுத மண்புழு. மாண்புமிகு தலைவர்களின் மனிதமிகு தலைவர். மாண்புமிகு தலைவர்களின் மனிதமிகு தலைவர். திராவிட பரம்பரையின் நவீன நாற்காலி. கோபாலபுரத்து கொடிகாத்த குமரன். அனைத்து தமிழர்களின் அடையாள அட்டை.
ஆ.
அனைத்து தமிழர்களின் அடையாள அட்டை. வளையல்களால் உடைக்க முடியாத வானவில். வளையல்களால் உடைக்க முடியாத வானவில். கலைஞர் நிரப்பப்படாத பக்கங்களின் நெஞ்சுக்கு நீதி.
ஆ.
கலைஞர் நிரப்பப்படாத பக்கங்களின் நெஞ்சுக்கு நீதி. கூழாங்கல்லை நட்டு வைத்தால் கோபுரம் முளைக்காது. கூழாங்கல்லை நட்டு வைத்தால் கோபுரம் முளைக்காது. முதல்வரின் புன்னகைக்கு முகமூடி கிடையாது. தளபதி தளபதி மக்களின் மரபணு, திராவிட திமிர், காலத்தின் நிழல், கலகத்தின் குரல், கரைகண்ட கடல், முப்பது நாளும் முழுநிலா, சூரியனின் சுவாச காற்று, தயாளு தமிழச்சியின் தாலாட்டு. தயாளு தமிழச்சியின் தாலாட்டு. தாகம் கொண்ட தமிழனுக்கு தண்ணீர் பந்தல். வேட்டி சட்டை தயிர் சாதமாயிருந்தும் தளபதி வேட்டி சட்டை தயிர் சாதமாயிருந்தும் முதல்வர் மிச்சம் வைக்காமல் சாப்பிடும் மீன் குழம்பு.
ஆ.
முதல்வர் மிச்சம் வைக்காமல் சாப்பிடும் மீன் குழம்பு. அவரால் தமிழ்நாட்டு பெண்கள் இன்று ஆயிரத்தில் ஒருத்தி அல்ல. அவரால் தமிழ்நாட்டு பெண்கள் இன்று ஆயிரத்தில் ஒருத்தி அல்ல, ஒருத்திக்கு ஆயிரம். என்ன அதிசயம், என்ன அதிசயம் இது! தாமரையில் தண்ணீர் தான் ஒட்டாது, இப்பொழுது இலையே ஒட்டவில்லை.
அண்ணாமலை குகை வாயில் அணைந்த தீபம், அண்ணாமலை குகை வாயில் அணைந்த தீபம். சம்சாரியின் பேச்சை கேட்டு சமத்துவத்தை அடகு வைத்தவர். மாற்றான் தோட்டத்துக்காக காத்திருக்கும் மாம்பழம், மாற்றான் தோட்டத்துக்காக காத்திருக்கும் மாம்பழம். இன்னும் எதிரி கட்சிகள், உதிரி கட்சிகள் அனைத்தையும் அடைப்புக்குறிக்குள் பூட்டி வைத்து வியப்புக்குறியாய் வெல்லப்போவது எங்கள் சூரியனுக்கு பிறந்த சுந்தர புருஷன். வியப்புக்குறியாய் வெல்லப்போவது எங்கள் சூரியனுக்கு பிறந்த சுந்தர புருஷன். நாற்பது எல்லை, இனி தோற்பது இல்லை. வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஜூன் நாளில் ஜூன் நாளில் எண்ணி சொல்ல வேண்டியதை நீ எண்ணி சொல்லிவிட்டாய் இன்றைக்கே. ஜூன் நாளில் எண்ணி சொல்ல வேண்டியதை இன்றைக்கே நீ எண்ணி சொல்லிவிட்டாய். அதனால் தான் kabilan அடித்த ஒவ்வொரு வார்த்தையும் ஆறு ஆறு, அடித்த ஒவ்வொரு வார்த்தையும் ஆறு ஆறு, என் நெஞ்சத்தில் நீங்காது ஓடுகிற ஈர ஆறு என்றைக்கும் வற்றாத ஆறாய் வளரட்டும்.